வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா? இபிஎஸ் உடன் கூட்டணி இல்லையா? பழனிசாமிக்கு கண்டிப்பாக பாடம் புகட்டுவோம், ஓபிஎஸ்ஸின் அதிரடி பேச்சு. வாங்க வீடியோவை மூலமாக கண்டலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் இன்னும் சில காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி மட்டுமே வைத்துள்ள நிலையில்தான் அதிமுகவின் உட்கட்சி வாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளது. அந்த வகையில் பார்த்தால் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரெல்லாம் இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதே அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியல் களமே சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறதா. அதாவது எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுகவை ஒன்றிணைவோம் என முன்னாள் அமைச்சரும் ஓபிஎஸ் ஆதரவாளருமான வைத்தியலிங்கம் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் அவரின் இந்த கருத்துக்களை வழிமுழுவதாக ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது சென்னை புரசவாக்கத்தில் உள்ள அதிமுகவின் தொண்டர் உரிமை மீட்புக் குழு கழகத்தின் ஆலோசனைப்படி, அதாவது இன்று நடைபெற்ற கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி உள்ள அதிமுகவில் நாங்கள் எல்லாம் இணையவதில்லை என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா. அதாவது தொண்டர்கள் மத்தியில் ஓ பன்னீர்செல்வம் பேசியதாவது, தொண்டர்களுக்காகவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கியது அதிமுக. ஆனால் அது இப்போது அவ்வாறு இல்லை. அதாவது தை பிறந்தால் கண்டிப்பாக வழி பிறக்கும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு வரும் தேர்தலில் நாமெல்லாம் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்து சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்த நிலையில்தான் அரசியலிலே ஒரு பரபரப்பை எல்லாம் கிளப்பியிருக்கிறதா. எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுகவில் ஒன்றிணைவோம் என்ற வைத்திலிங்க கருத்தை நானும் வழிமொழிகிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி உள்ள அணியில் இருப்பதே வெட்கக்கேடாக நான் பார்க்கிறேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி பொதுச்செயலாளராக பொறுப்பேற்று சந்தித்த பதினோரு தேர்தலே படுதோல்வி அடைந்த அதிமுகவை ஒரு பாதாளத்திற்கு தள்ளிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அவரின் பெயரை சொல்லவே எனக்கு வெட்கமாக உள்ளது என்றும் ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்த நிலையில்தான் அரசியலிலே மேலும் பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. பழனிசாமி வெற்றி பெறுவார் என்பது ஒரு வெறும் மாயமைதான். அதாவது அடுத்த ஆண்டு நடைபெறும் இந்த சட்டப்பேரவை தேர்தலில் அவருக்கு நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து கண்டிப்பாக சரியான பாடம் புகட்ட வேண்டும் என அவர் உறுதியாக தெரிவித்திருக்கிறார். கூட்டத்தில் தொண்டர்கள் மத்தியில் பேசிய வைத்தியலிங்கம் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்து பேசினாராம். அதாவது குரங்கு கையில் பூமாலையாகிவிட்டது என்பதைப் போல எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக பலர் கட்சியிலிருந்து ஒதுக்கும் அளவுக்கு நடந்துவிட்டது. அதாவது மூணு தொகுதிகளுக்காக எடப்பாடி பழனிசாமி இருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி இணைவது என்பது விருப்பமில்லை. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு தொடர்பில்லை. அதிமுக கொள்கை கோட்பாடு என என்றே அவருக்கு தெரியாது. எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவதுதான் நமது குறிக்கோள் என்றும் வைத்தியலிங்கம் தெரிவித்திருக்கிறார். அதாவது வைத்தியலிங்கங்களின் இந்த குற்றச்சாட்டுக்களை எல்லாம் கண்டிப்பாக வரவேற்கத்தக்க செய்தியாகத்தான் பார்ப்பேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்த நிலையில்தான் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு நாங்களெல்லாம் கண்டிப்பாக ஒரு பாடம் புகட்டுவோம் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்தது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.